ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பாலமதி முருகர் கோயிலுக்கு போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வேலூர்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஓட்டேரிக்கு போய்ட்டு ஓட்டேரியிலேருந்து மேலே போனோம்னா ஆறு கிலோமீட்டர் கரெக்டாக. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ மலை பகுதியில் போக போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு மேலே போக முடியாது. ரோடு நல்லா இருந்தாலும் சரியான வெளிச்ச பாதைகள்லாம் கிடையாது. நம்ம வந்து சேஃப்டியாக போய்ட்டு வர்றது நல்லது. போகிற மாதிரி இருந்தால் காலைல போகலாம், அப்படி இல்லைன்னா ஈவினிங் டைமில் ஒரு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு போய்ட்டு சீக்கிரமாக இறங்கிடலாம். ஏன்னா இருட்டுனதுக்கப்புறம் இறங்கும் போது கஷ்டம். மலைப்பாதையில் வந்து அங்கங்கே நைட்டில் வந்து இருட்டாக இருக்கிறதுனால இறங்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இங்கே தான் வந்து தமிழ்நாட்டிலே வந்து இருபத்தொம்போது அடியில் ஒரே கருங்கல்லால் ஆன முருகர் சிலை இருக்குது. இதான் பாருங்கள், இதான் வேலூரோட அழகு. அழகுன்ற சொல்லுக்கு முருகா, ஓம் முருகா.